Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு ரசம் தான் பண்ண போகிறோம். நல்லா ஒரு paruppu rasam செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லையா? இந்த ரசம் தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம கையில் ஒரு கையளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி தக்காளி ரசம் தான் பண்ண போகிறோம், பருப்பு தக்காளி ரசம். அதுக்கு நம்ம கையில் இந்த அளவுக்கு ஒரு கை பருப்பு, ஒரு நாலு தக்காளி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். தக்காளி வந்து நல்லா வெந்துடும், அதனால் இது கூடயே போட்டுடலாம். அடுத்து மஞ்சள் தூள் போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், தக்காளி புளியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ குக்கரையும் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சாப்பாடும் பார்த்திங்கன்னா விசில் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தக்காளியில் வேக வச்சு அந்த தோல் மட்டும் இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இல்லைன்னா அந்த தோல் மட்டும் தனித்தனியாக நிற்கும். அதனால் இந்த மாதிரி வெந்து வெளியில் வந்ததெல்லாம் எடுத்துடலாம். புளி உங்களுக்கு வேணும்னா வச்சுட்டு தோல் இருந்தால் எடுத்துக்கோங்க. பாருங்க, பருப்புமே சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். புளி போட்டால் பருப்பு வேகாது, உப்பு போட்டால் பருப்பு பருப்பு வேகாது, தக்காளி போட்டால் பருப்பு வேகாது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லவே இல்லை, சூப்பராக வெந்துடும் பாருங்கள். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரசத்துக்கு தட்டின மசாலா சேர்த்துட்டு கூடவே மஞ்சள் தூள் நல்லா வதக்கி விட்டுட்டு அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் வதக்கணும், சும்மா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தக்காளி புளி பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். அதிகமாக பருப்பை வந்து ரொம்ப எல்லாம் கொல கொலன்லாம் த இது பண்ண தே மசிக்க தேவையில்லை, லைட்டாக மசிச்சா போதும். ஒன்று ரெண்டு பருப்பு முழுசாகவே இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். அப்போ ரசம் பிடிக்காமல் சாப்பிட்றவங்களுக்கு ஏதோ பருப்பு குழம்பு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கூட இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். புளிப்பு சரி பார்த்து தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். அடுத்து கடைசியாக மல்லித்தழை இல்லாமல் ரசம் எப்படி, கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு கொதி வரட்டும், இறக்கிக்கலாம். தக்காளி paruppu rasam ரெடி ஆயிருச்சு. இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம ஆஃப் பண்ணினா போதும். ரொம்பலாம் கொதிக்க விடணும்னு இல்லை, லைட்டாக ஒரு கொதி ஸ்டார்ட் ஆகுதா அந்த டைமில் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுறணும். சூப்பரான ரசமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே மணமாக இருக்குது ரசம். அவ்வளோதான்.